வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? ஸோ நம்ம தினம் ஒரு பாடல்ல இன்னைக்கு வந்து மடை திறந்து பாட போறோம். நிழல்கள்னு ஒரு படத்துல வந்த பாட்டு. பட் எஸ்பிபி அளவுக்கு நம்மளாம் கண்டிப்பா அதுல ஒரு 10% கூட கொடுக்க முடியாது. But I try my level best. பாட்டு எப்படி இருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்க. மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகள் ஆயிரம் நினைத்தது பலித்தது. ஓ லலலலலா லலலலலலா லலலலலா. காலம் கனிந்தது, கதவுகள் திறந்தது, ஞானம் விளைந்தது, நல்லிசை பிறந்தது. புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே, புது ராகம் படைப்பதாலே நானும் இறைவனே. விரலிலும் குரலிலும் ஸ்வரங்களின் நாட்டியம் அமைத்தேன் நான். மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகளாயிரம் நினைத்தது பலித்தது. ஓ லலலலலா லலலலலலலா லலலலலா. நேற்றென் அரங்கிலே நிழல்களின் நாடகம், இன்றென் எதிரிலே நிஜங்களின் தரிசனம். வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம், வருங்காலம் வசந்த காலம் நாளும் மங்களம். இசைக்கென இசைக்கின்ற ரசிகர்கள் ராஜ்யம் எனக்கேதான். மடை திறந்து தாவும் நதி அலை நான், மனம் திறந்து கூவும் சிறு குயில் நான், இசைக்கலைஞன் என் ஆசைகளாயிரம் நினைத்தது பலித்தது. லலலலலா லலலலலலலா லலலலலா. Thank you, thank you. பாட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. Thank you and bye to you.